நான் தான் நரம்படி நாகராஜன். நான் அடிச்ச அடி ஒண்ணு ஒண்ணு இடி போல. என்ன என் பொண்டாட்டி அடியை தான் தாங்க முடியல. முந்தா நாள் முறையிலே விட்டா பாருங்க ஒரு குத்து, இழுத்து மூச்சு விட முடியல. எப்பா அச்சச்சோ, அட, அட.
ரெண்டு பேரும் இனிமேலும் சண்டையே போட மாட்டோம்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
நான் என்ன ப்ராமிஸ் பண்ணணும்? அவ தான் சண்டை போடுவா, நான் அடி வாங்குறதோட சரி. இந்த மூக்கு எப்படி கருப்பாச்சு தெரியுமா? மூக்குலயே வச்சு ஏத்துவா. முடிஞ்சா மூக்குல இனிமே குத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு சத்தியத்தை வாங்க அவகிட்ட. மச்சான், என் அஞ்சல மச்சான், ஆண்டாலும் மச்சான் ஆரம்பிச்சிட்டான். டேய், அவ விட்டு போய் 6 மாசம் ஆச்சு, இன்னும் புலம்பிக்கிட்டு இருக்கேன். இல்ல மச்சான், என்னால மறக்க முடியலடா. போன மாசம் ஒரு 500 ரூபா வாங்கினியே, அது ஞாபகம் இருக்கா? அச்சோ, மறந்துருப்பான்னு நினைச்சேன். நான் அந்த உலகத்திலே யாருக்கும் தெரியாத ஒரு சீக்கிரத்தை சொல்ல போறேன். மனைவிய பைக்ல வச்சுட்டு போனா போலீஸ் நம்மள பிடிக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையை கட்டிட்டாரு, நம்ம ஏன் வேணா பிரச்சனை கொடுக்கணும்னு. அச்சோ, வீட்டுக்கு வேற சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்களே, இப்போக்கி போக மாட்டாங்களே. தப்பு தெரு உள்ள போனா என்ன வேலை பார்க்குற, எவ்வளவு சம்பளம், எப்ப செட்டில் அப்புறம் லொட்டு லொசுக்குன்னு கேட்டு உசுர வாங்குவாங்க. இன்னைக்குன்னு பார்த்து கறி குழம்பு வேற ஆக்கியிருக்காங்க, சாப்பிட முடியாது போல. அடடா, அவசரப்பட்டு முழிச்சிட்டேடா. மணி 7 தானே ஆகுது, இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சிட்டோமடா, என்ன பண்றது? ஆ, வாசம் வேற முக்க தொலைக்குது, எங்க அம்மா வேற ஏதோ தாளிக்குது. பேசாம சாப்பிட்டு படுக்கிறோமா? அய்யோ, எங்க அப்பா வேற இருக்காரு, எந்திரிச்சா பல்லு விளக்க சொல்லுவான் ஐயா அந்தாளு. ஓ நோ குளிரு, நடுவுல இந்த கொசுக்கடி வேற. இந்த கொசுத்தி வாங்கிட்டு வாடான்னு இந்த குள்ள நான் வேற அனுப்புனானே, எங்க பிராக்கு பார்த்து நிக்கிறான் தெரியலையே. கொசுக்கு வயிறு முட்டை எவ்வளவு ரத்தத்தை போட்டுன்னு தெரிஞ்சா முன்னாடி ஒரு டம்ளர்ல எடுத்து வச்சிடலாம். மூதேவி நைட்டு ஃபுல்லா கடி. நாட்டுல எவ்வளோ உயிரினம் அழியுது, இதுக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குது. குருவி அழிக்க முடிஞ்ச விஞ்ஞானத்தினால கொசுவை ஒழிக்க முடியல. ஐயோ, எதுக்குடா வயசுக்கு வந்த பிள்ளை கிட்ட சுத்தி வர மாதிரி என்னையே சுத்தி வர்றீங்க? பெல்லு கிட்ட மாட்டி செத்துற போறீங்கடா, போடா விட்டு. நீங்க கடிக்கத்தான் என் ஆத்தா அப்பா என்னை பெத்து விட்டுட்டாங்களா? ஒன்னு சொல்றா, நல்லா கேட்டுக்கோங்க. நாம கஷ்டத்துல இருக்கிறப்போ அவன் பணம் தருவான் இவன் பணம் தருவான்னு யாரையும் நம்பாதீங்க. வாழ்க்கையில நாம கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னா நமக்கான பணத்தை நாம தான் சம்பாரிச்சு வைக்க. படத்துக்கு போகும்போது நல்லா தான்டா போனேன், என்னடா இப்படி வந்திருக்க? பைசன் படத்துக்கு போயிட்டு வந்த மச்சான், அதுல துருவ் விக்ரம் வர கபடியில கலக்கி இருக்காப்புல.
இன்டர்வல்ல வேற எதுவும் சாப்பிடலையா? அதே நினப்புல வந்த கபடி கபடின்னு மேடி ஏறின, பல்ல இருக்கிறத பார்க்கல, பள்ளத்துல விழுந்துட்டியா? ஓ, இன்டர்வல் எதுவும் சாப்பிடாதனாலயா? அது இல்ல மச்சான், ஒவ்வொரு படம் பார்க்கும்போதும் போலீஸ் அதிகாரி ஆகணும், ஆர்மி ஆகணும்னு ஒரு ஃபயர் வரும் மச்சான். அப்புறம் இன்டர்வல்ல முட்டை பப்ஸ் சாப்பிட்டோன்னு தன்னால அடங்கிடும். தன்னால அடங்கிடுமா? நைட்டு நம்ம ஆளுக்கிட்ட சண்டை போட்டு தூங்கும் போது இனிமே இவளுக்கு ஃபோனும் பண்ணக்கூடாது, மெசேஜும் பண்ணக்கூடாதுன்னு தோணுது. ஆனா காலையில் எந்திரிச்சோம்னா திரும்ப நம்மளே ஃபோன் பண்றோம், திரும்ப நம்மளே மெசேஜ் பண்றோம். ஒருவேளை நம்ம இவளுக்கு அடிமையாயிட்டோமோ? ஹலோ மாப்பிள்ள புண்ணியமூர்த்தி, எங்கடா இருக்க? வீட்லையா? போய் சொல்லாடா, வீட்டில் தான் இருக்கியா? இல்லை, பக்கத்து தெருவில் ஒரு ஆண்டி ஒன்று காணுமா, அதான் இந்த தெருவுலேருந்து வந்து நீ வீட்டில் தான் இருக்கியான்னு விசாரிக்க சொன்னாங்கடா. நானும் உன்னை பார்த்து 2 நாள் ஆச்சா, அதான்டா கேட்டேன். அப்பவே சொன்னா என் ஃப்ரெண்டு அழகேசு, ஒரே பிராண்ட் அடிக்கணும்டா, மாற்றி மாற்றி அடிச்சா தலையை வலிக்கும், தலையை சுத்தும்னு. அடுத்து என்ன பண்றது? ஓசியில வாங்கி தராங்க, ஒரே பிராண்டாவை வாங்கி கொடுப்பான். கத்து எந்த வேட்டியும் காணும். அது சரி, எந்த காவாயில கிடக்கோ. மாரியம்மா, ஏண்டா சரி, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதோ மளிகை கடை ஏதோ இருக்கா? இருக்கு இருக்கு, வீட்டுக்கு எத்தாப்புல இருக்கு. இருடா, யார்ட்டாச்சும் ஒரு 100 ரூபா கை மாத்தாச்சும் வாங்கி தரேன். ஒரு பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் வாங்கி பல்லு விளக்கிட்டு வாடா சாமி. எப்போ முடியலடா, எத்தனை நாளா மயக்கம் போட்டு விழுவுறது. ஹலோ பாய் கண்ணா, என்ன மச்சான்? என்ன பாய் கண்ணா, என்ன மாதிரி வாழ்றோம், எப்படி வாழ்றோங்கிறது மச்சான் வாழ்க்கைன்னு இருக்கு. எவனோ என்னமோ சொல்றான்னு அதை வாழக்கூடாது மச்சான். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும். சரி, நமக்கு என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி வாழணும் மச்சான். மச்சான், நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை. இதை வந்து இல்லை, எனக்கு இப்போ கோடி பணம் வேணும், நான் இதை சேர்த்து வைக்கணும், நான் இதை அது இது இது கட்டணும் அது கட்டணும்னு சொல்லி பணத்தை சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்களே, போகும்போது எத்தனை போகிறாங்க? நீ வாத்தா பண்ண சம்பளம் போட்டான்னு தெரிஞ்சுன்னு சொல்லானே, 1000 ரூபா போட்டு விடுறேன், சரக்கு வாங்கிட்டு வந்து சேரு. ஓகே மச்சான், ஓகே மச்சான், டான் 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 டான். இப்போலாம் என் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நின்னா கால் வலிக்குது, உட்கார்ந்தா முதுகு வலிக்குது, படுத்தா மனசு வலிக்குது. இப்பெல்லாம் யோசிச்சாவே தலை தான் வலிக்குது. எல்ல குட்டி, தங்க குட்டி, பாட்டு குட்டி, வயிற குட்டி, குஞ்சு குட்டி. தம்பி, நீ குட்டி போட்டாலும் போதும், நான் அப்பா பேசுறேன்டா.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
சில்லறை காசு 2000 ரூபா கொடுத்தேன் உனக்கு தெய்வம்னா, 10 வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து 4 புள்ள பாக்கி கொடுத்துருக்கிறேன். நாயா யாரு புறம்போக்கா சொல்றி பொறிக்கியா? இனிமேல் அந்த வார்த்தையா வீட்டு பக்கம் போன
அவரே நமக்கு தெய்வம் மாதிரி.
இது ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் யார்கிட்ட வச்சுக்கிறாத, ஒத்த கால தனியா வச்சு போய். உங்க அப்பா சொன்னாரு, உழைச்ச தாண்டா சோறு வரைக்கும் சொன்னாரு. அப்ப குழம்பு கடைக்கு என்னப்பா பண்ணணும்னு என்ன, நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு சொன்னாரு. இப்படி வேணா நானு அப்புறம் கூட்டு பொருளுக்கு என்னப்பா பண்றதுன்னு கேட்டேன். போன மனுஷன் திரும்பி வந்து 4 வாங்கு வாங்கி இப்படித்தான் போயிருக்காரு. டேய் மச்சான், ஏன்டா எப்படி இருக்க? நான் உன்னை இந்த மாதிரி பார்த்தது இல்லையாடா. நான் காதலிச்ச பொண்ண ரேஷன் கடையில பார்க்கும் போது செத்துட்டோண்டா மச்சான். டேய் என்னடா சொல்ற? ஆமா மச்சான், நான் அவளை இந்த நிலைமையில பாப்பேன்னு கனவுல கூட நினைக்கலடா. ஒரு கையில குழந்தை, ஒரு கையில அரிசி வாங்கிட்டு இருக்க. என்னைய கட்டி இருந்தா நல்லா இருந்திருப்பாளோன்னு தோணுச்சுடா. இது வேறயா? ரே மச்சான், உர்ரா உர்ரா, அதுவும் நம்ம கையில இல்லடா. ஆமா, நீ எங்க அங்க போன? பாமாயில் வாங்க. ஆபீஸ்ல இருந்து வர்றப்ப உன்னைய மாரியா ஒட்டியா பார்த்தமா?
அவ என்னைய மாதிரியே இருந்தான்னு பாத்தியா? இல்ல இவள மாதிரி நம்ம பொண்டாட்டி இல்லையேன்னு பாத்தியா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பிறந்த தேதி நமக்கு தெரியும். ஆனா நம்ம போற தேதி நமக்கு தெரியுமா? தெரியாது. அதனால நம்ம அதிகமா யார்கிட்டையும் கோவப்படாம, ஆணவத்துல ஆடாம, யாரு வாழ்க்கையும் கெடுக்காம, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சந்தோஷமா மத்தவங்க கூட அன்பா அக்கறையா இருந்துகிட்டே ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடணுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கைலாம் நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை. நம்ம வர்ற தேதியும் தெரியாது, போற தேதியும் தெரியாது. ஓகேவா? வேளச்சேரியில் பயங்கரம். இளம் பெண்ணை நடுரோட்டில் பட்ட பகலில் ஐயோ 5 தெரு நாய்கள் கடித்தன. அட பாவிகளா, 2 ரூபா பேப்பர் படிக்கிறதுக்கு குளுக்கோஸ்லாம் எத்தனை படிக்கணும் போல இருக்கு. நம்ம வாழ்க்கைலாம் வாழை இலையில ஊத்துனா ரசம் மாதிரி எங்கிட்டு போகுதுன்னே தெரியல. எந்த பக்கம் அலை கட்டினாலும் ஏதோ ஒரு சைடு புடுங்கிட்டு போயிருது. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா கடவுளே?
இந்த ஆம்பளைங்களை நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. எப்படி பிசினஸ் பத்தி தெரிஞ்சிருக்கு, ஃபினான்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கு, ஒரு புது படம் ரிலீஸ் ஆனா அதை பத்தி தெரியுது, திடீர்னு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் வியூ பத்தி கேட்டா அதை பத்தி பேசுறாங்க, திடீர்னு ஒரு நியூஸ் பத்தி தெரியுது, இது இப்படிதான் நடந்திருக்கும்னு கரெக்டா சொல்றாங்க. ஆனா எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பொண்டாட்டி ஏன் கோவமா இருக்கான்னு மட்டும் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
என்னடா இது, என்னதான் கம்மியா சாப்பிட்டாலும் தொப்பு கம்மியாக மாட்டுதே. நம்ம அசைவத்தை கம்மி பண்ணலான்னு பார்த்தா அன்னைக்குதான் ஆமை கொஞ்சம் பொறிக்கிறது, அன்னைக்கு கொஞ்சம் பொறிக்கிறது. இந்த வருஷம் நியூ இயர் வரட்டும், வாக்கிங் போறோம். இப்படிதான் 2024 சொன்னோம்.
மாசம் சம்பளம் பத்தல, டெய்லி இன்டர்நெட் பத்தல, வாரத்துல லீவு பத்தல, ஆனா வாழ்க்கை மட்டும் பத்திக்கிட்டு எரியுதே. என் பொண்டாட்டி கிச்சனுக்குள்ள போய் பல மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளையே காணும்னு பசியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒருவேளை சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல்னு வித விதமா வச்சு தாக்க போறாளோ அப்படின்னு நினைச்சோம்னா ரசத்தை கொண்டாந்து நீட்டுதா, தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாயம். நம்ம எதிர்பார்ப்புலாம் பாழா போச்சே. கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல நாக்கு செத்து போச்சு. கொண்டு போய் அடக்கம் மட்டும்தான் பண்ணல. ஆ, அச்சோ, ஏன்னா சொரிஞ்ச எலும்பெல்லாம் தெரியுது. அவ்வளவு வீக் ஆயிட்டம்மா, எக்ஸ்பிரி ஐட்டம் போல இருக்கு. இந்த மாசமே தாண்டுவானான்னு தெரியலையே, கதை முடிய போகுது.